வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க, குருவே வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறை வணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அந்த கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் மாறும் வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து முழுத்திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பதமடைந்தோம் ஒன்றானோ, பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். வாழ்க.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையானது நித்யானந்த தவம் நடத்திய அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கு நாம் காயக்கற்பத்தின் பயிற்சியின் பலனை பற்றி ஒரு சில நிமிடங்கள் சிந்திப்போம். மகரிஷி அவர்கள் வழங்கியுள்ள உடற்பயிற்சி ஆகட்டும், டவுட்டில் ஆகட்டும், அதில் மிகச் சிறந்த பயிற்சிங்கிறது வந்து காயக்கற்ப பயிற்சி. அதை அவங்க சாதாரணமாக வழங்கினதில்லை. அதை ஓர் 20 ஆண்டு காலம் ஆராய்ச்சி செய்து அதில் மாற்றங்கள் செய்து, அத்தோடு இல்லாமல் தன்னைத்தானே இந்த பயிற்சியை ஒவ்வொரு நாளும் செய்து அதற்கான பலன்கள் இருக்கா, கொஞ்சம் அதை மாற்றி செய்து பல அறிஞர்களோடு படித்து பல பாடல்களும் படித்து, இப்போ உதாரணமாக அவங்க சைனா செல்லும் பொழுது அங்க ஒரு அன்பர் அந்த ஓஜஸ் மூச்சை மட்டும் ஒரு மாதிரி இழுத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த முழுமையான பயிற்சியை எப்படி உருவாக்க வேண்டும் என்ற திட்டம் கிட்டியது. இந்த பயிற்சியை எடுத்து பார்த்தீங்கன்னா மூணே மூணு முக்கியமான விஷயம்தான். மூலபந்தனம் செய்து அந்த மூச்சு இழுத்து நம் ஜீவகாந்தத்தை மேல் நோக்கி இழுத்து பின்பு உடல் முழுவதும் பரவ செய்வது. இந்த சாதாரணமான இது எப்படி செய்ய வேண்டும் என்று அந்த ஒரு 3 நிமிட பயிற்சியை அவர்கள் ஒரு 20 ஆண்டு காலம் ஆராய்ச்சி செய்து நமக்கு வழங்கியுள்ளார்கள். இந்த பயிற்சியின் பலனை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சொல்லிட்டே போலாம். நம்முடைய ஜீவகாந்த ஆற்றல் திணிவு பெறுகிறது. அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். நம்முடைய இம்யூனிட்டி நன்றாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் எப்பவுமே இந்த இளமையான தோற்றம் இருக்கும். அப்புறம் இந்த உடல் ஆற்றல், இந்த எனர்ஜின்னு சொல்லுவாங்க, எப்பவுமே நம்ம எனர்ஜெட்டிக்கா இருக்க முடியும். அத்தோடு இல்லாமல் நம் மரணத்தை தள்ளி போட முடியும், எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ. மகரிஷி சொல்வார்கள், நம்மால் நம் தேதியை குறித்து இந்த நாள் நம்ம போக முடியுங்கிறத நம்மளாலே நாம் முடிவு செய்ய முடியும். அத்தகைய வலு பயிற்சிக்கு உள்ளது. அதனால் நம் இன்னும் மேல சொல்லணும்னா, இந்த காயக்கற்ப பயிற்சி செய்து இந்த அடுத்த தலைமுறை நம் பிறக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் என்னன்னா, அந்த வருங்கால சமுதாயம், குழந்தைகள் இன்னும் வளமாகவும் நோய் நொடி இல்லாமலும் ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். எனவே நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், பணிபுரியவர்கள் எவரேனும் இருந்தாலும் அவர்களோடு பழகும் பொழுது ஏதாவது அவர்களுக்கு நாம் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று சிந்தித்தால் அவர்களை கூட்டிக் கொண்டு காயக்கற்ப பயிற்சி செய்வதற்கு கற்றுக் கொடுக்கும் முயற்சி செய்யுங்கள். நாம் பெற்ற இன்பம் அவர்களும் தொடர்ந்து தவம், உடற்பயிற்சி, காயக்கற்பம் செய்வோம். மகரிஷி அவர்கள் சொல்லிய வழிமுறைகள் வாழும். வாய்ப்பிற்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க
வாழ்க வளமுடன். இன்றைக்கு நமக்கு காயகல்பத்தின் பெருமைகள் அப்படி சொல்லலாமா? காயகல்பத்தின் நன்மைகள் சொல்லலாமா? எவ்வளவு இன்றியமையாதது காயகல்பம் அப்படின்னா, வயதான பிறகு முதுமையிலே, முதுமைன்னு சொல்வதை விட உடலுக்கு வயதாகும் பொழுது, மனதுக்கு ஆகாது, உடலுக்கு, இந்த உடலுக்கு வயதாகும் பொழுது முறையாக சில பயிற்சி முறைகளை மேற்கொண்டு உடம்பை கடைசி நொடி வரை சரியான முறையிலே சீராக இயங்கச் செய்வதற்கு ஒரு உபாயம், அதுவே காயகல்பம். இன்றைக்கு பல முதியவர்கள் தகவலாக அடியேனுக்கு கிடைப்பதை பகிர்ந்து கொள்கின்றேன். பல சிக்கல்கள் அவர்களுக்கு. இதுக்கு மூல காரணம் இதுவே. காயகல்பத்தை சரியான முறையிலே பயின்று, உங்க வீட்டில் வயசானவங்க இருக்காங்களா பாருங்க. இது வந்து இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் அப்படிங்கிறத சரியான முறை வயசானதுக்கு அப்புறம் அது அதனுடைய இயக்கம் அங்கு சரியா நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் குறைந்துவிடும் முதியவர்களுக்கு. அதை சீராக இயக்கம் பெற்று இயங்கி உடலை சீராக நடத்துவதற்கு ஒரு உபாயம் இந்த காயகல்ப பயிற்சி.
இது ரொம்ப எளிமையான பயிற்சி, ஆனால் உன்னதமான பயிற்சி. ஐயா சொன்னதுபடி நல்ல முறையில் காயகல்பத்தை முறையாக பயின்று, நல்ல அடிக்கோடிட்டு கொள்ளுங்கள், முறையாக பயிற்சி பெற்ற ஆசிரியரிடம் இருந்து அதை பயின்று சரியான முறையிலே நாமும் பயிற்சி செய்ய நாமும் உடல் நலத்தோடு நீண்ட ஆயுளோடு நிறைவாக வாழலாம். அருமையான ஒரு தலைப்பு இன்றைக்கு எடுத்துக்கிட்டீங்க ஐயா. நன்றிகள் ஐயா. இன்றைக்கு சிந்தனை வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்த்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைத்தாதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடனுரிமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.